දිලිත් ජයවීරට ජය වේවා, සර්වජන බලයට.
தொழில் முனைவோர் மனப்பான்மையுடன் உள்ள இலங்கையர்களை முன்னோக்கி கொண்டு செல்ல வேண்டும் என இலங்கை கம்யூனிஸ்ட் கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளர் திலித் ஜயவீர கிரிபத்கொடையில் நேற்று நடைபெற்ற மக்கள் சந்திப்பில் கருத்து தெரிவித்தார்.
අපි
நாம் பொருளாதாரத்தை எவ்வாறு நிர்வகிக்கப் போகின்றோம் என்பது கால வரையறுடன் இதில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. நிதி மற்றும் தொழில் முனைவோர் அமைச்சினால் இது முன்மொழியப்படும். நிதி அமைச்சுக்கு பதிலாக நிதி மற்றும் தொழில் முனைவோர் அமைச்சை நாங்கள் பரிந்துரைக்கின்றோம். உங்களை பிரகாசிக்க செய்யவே இதனை செய்கின்றோம். தொழில் முனைவோர் மனப்பான்மையுடன் உள்ளவர்களை வெளிப்படைய செய்து அவர்களை ஊக்குவித்து அவர்களை முன்னோக்கி கொண்டு செல்லக்கூடிய நிதி மற்றும் தொழில் முனைவோர் அமைச்சு ஒன்றை அமைக்க உள்ளோம். கடனை பெற்றுக்கொண்டு எவ்வளவு காலத்திற்கு கடனை செலுத்த முடியும்? 2027ஆம் ஆண்டு இறுதிக்குள் கடன் தவணையையும் அசலையும் செலுத்துவதற்கு நமது நாட்டுக்கு 25 பில்லியன் டாலர்கள் தேவை. 2029ஆம் ஆண்டளவில் 25 பில்லியனை எவ்வாறு திரட்டுவது என்பது தொடர்பில் இவர்கள் நால்வரின் கவிதை தொகுப்பு உள்ளதாக எனக்கு தெரியவில்லை.
ගන්න ක්‍රමේ.